Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய ஸ்போர்ட்ஸ் பார்வையில், அதாவது நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு ஸ்போர்ட்ஸ் பார்வை கொண்டு வரோம். ரோஹித் சர்மா விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட் இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜூட். Fine fine Jude.
Rohit Sharma retirement, நம்ம விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட்டு, ரெண்டு பேருமே வந்து இங்கிலாந்து சீரியஸில் ஒரு பெரிய ஸ்கோரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக பேக் டு பேக் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது கடந்த ஒரு டிகேட் வந்து ரோஹித் சர்மா இருக்கட்டும், திரு கங்குலியோடைய பங்களிப்பு ஃபார் indian cricket வந்துட்டு ஒரு unimaginable way of their participation. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கங்குலியோட அக்ரெசிவ்னஸாக இருக்கட்டும், it is known for his aggressiveness. And அதே மாதிரி ரோஹித் சர்மாவுடைய transformation of test cricketing batting prowess அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது. கடந்த ஒரு டிகேடாக பார்த்தீங்கன்னா இவர்கள் ரெண்டு பேர், குறிப்பாக அவர்கள் ப்ளஸ் அவர் ப்ளஸ் நம்ம தோனி, திரு அஸ்வின் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து it has taken Indian cricket to high stand, high pedestal actually. அது மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை அடுத்த தலைமுறைகளை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்துட்டு அது ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சடன் இந்த ரிட்டையர்மெண்ட் வந்து பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுக்குது ஒன்று. ஆனால் ஏன்னா அதற்கு ஒரு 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 மாதத்துக்கு தான், I think one week or one month back also Virat Kohli was very confident that I will play the test cricket. So suddenly இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஒரு பல கேள்விக்குறிகளை உருவாக்கி இருக்கிறது.
ரோஹித் சர்மாவும் சொல்லியிருந்தாரு,
ரோஹித் சர்மாவும் சொல்லியிருந்தாரு ஒரு மிக பல கேள்விக்குறிகளை ஒரு எஸ் அடுத்த தலைமுறை கொண்டு வரணும்னா அதில் மாற்று கருத்தே கிடையாது. Yes, we have to prop up the next generation talent. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா after the advent of invent of நம்ம ipl, அதாவது அவ்வளோ டேலண்டட் கிரிக்கெட்டர்ஸாக இருந்த, அதாவது நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டின்னு சொல்லுவோம் ஒரு இங்கிலீஷ் பதத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி.
வந்துக்கிட்டே இருக்காங்க.
இன்னைக்கு அது மாதிரி ஒன்று ஒரு பெரிய அளவில் வந்துட்டு இங்கே potential and resourceful persons வந்து அவ்வளோ
But when it comes to test கிரிக்கெட்னா அந்த 2020 ஃபார்மேட்டுக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கும் மாறுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைல்ல. Test cricket is a main ஸ்ட்ரீம்ல.
இல்லை அதுதான் அது இப்போ இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சமீபத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் எந்த டெஸ்ட் ட்ரா ஆச்சு?
டிராவில் இல்லை, இப்போ கம்ப்ளீட்டாக ஆஸ்திரேலியன் ஸ்டைலில் எல்லாமே வின்னிங் தான்.
எல்லாமே மாறிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்டே வந்துட்டு almost it is going to the T20 mode மாதிரி தான், இல்லை ஒன் டே மோட் மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ஒன் டே மோடுக்கு மாறுது.
நிறைய டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 3 டேஸ்லேயே தேர்ட் டேவே முடிஞ்சிருது இப்போ சமீபத்தில்.
ம் ம்
ஸோ அதனால் எஸ், கிரிக்கெட்டிங் அந்த அந்த எஃபிஷியன்சி ஆஃப் கிரிக்கெட்டிங் ஸ்டைல், அந்த கன்வென்ஷனல் கிரிக்கெட்டிங் ஸ்டைல்லாம் இருக்குது, மாறிடுச்சான்னா நிச்சயமாக இந்த IPL ஸ்டைல் வந்துட்டு அது கிரிக்கெட்டோட அந்த எப்படி conservative style of playing cricket has change டெஃபினட்டாக.
changed.
பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, எதுவுமே காலத்து சேஞ்சுக்கு உட்பட்டது தானே, மாற்றத்துக்கு உட்பட்டது தானே.
ம் ம்
எதுவுமே அந்தந்த காலகட்டத்துக்கு எது தேவையோ அப்படி மாறிக்கிறது தானே வந்து யதார்த்தம். Yes, but cricket as a game வந்துட்டு எப்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கும் வந்துட்டு this kind of playing cricket is accepted and expected by the people இல்லையா?
ம் ம்
எதிர்பார்ப்புகளை வந்து பூர்த்தி செய்கிறாங்க. அண்ட் பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா? Yes, they are maintaining. என்ன ஒன்று, கடந்த காலங்களில் இங்கே cricket is a gentleman game அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்துட்டு ஒரு அப்படியே பாலிஷ்டாக இருந்த ஒரு கேமாக இருந்தாங்க.
பாலிஷ்டான கேமாக வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு வந்து it is taking the next level of aggressiveness.
ம்
எப்படி வந்து ஒரு ஆக்ரோஷமாக வந்துட்டு அந்த நம்மளோட ஃபுட்பால்லையோ மற்ற விளையாட்டுகள்லையோ இருக்கோ, அந்த exhibiting that aggressiveness has become more in cricket now.
ம்
அது வந்து எஸ் நல்லதுக்கா அப்படின்னு கேட்டால், yes, as a game play பண்ணும்போது yes, aggressiveness is part of the game.
we need some aggressive ஆனா
So exhibiting அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு.
So when you talk about aggressive means அதை வந்து கொண்டு வந்தது வந்து சௌரவ் கங்குலிக்கு அப்புறம் விராட் கோலி. சி, விராட் கோலி வந்து இறங்குறாருன்னும் போது ஆப்போசிட் டீம் இங்கிலாந்து வந்து ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி பிக்சர்ஸ் வந்து, ஏன்னா ஒவ்வொரு பிக்சர்ஸ் ஒரு ஆஸ்திரேலியன் பிக்சர்ஸ் வேற மாதிரி இருக்கும், இங்கிலாந்து பிக்சர் வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து விராட் கோலி இல்லைன்னும் போது தே மென்டலி கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவாங்கல்ல.
கிடையாது கிடையாது. அதாவது விராட் கோலியை விட இப்போ அக்ரெசிவ் பிளேயர்ஸ் நிறைய பேர் வராங்க இப்போ.
ம்
So it is not that அது எல்லாமே அந்த சப்சைட் ஆகிடும்னு கிடையாது.
ம்
எஸ், தே விராட் கோலி விட்ட இடத்துல இருந்து தொடர்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லை, இதே இங்கிலாந்தில் தான் வந்து ராகுல் டிராவிடும் கங்குலியும் டெபியூட் மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சது என்ன ஞாபகம் இருக்கு.
ஆ, Correct.
So we are expecting big break, யாருக்கு வேணால் கிடைக்கலாம். இப்போ இந்த காம்பீரோட ஆட்டிடியூட, காம்பீரை பற்றி இப்போ ஃபுல்லாக வந்து அவரோட ஆட்டிடியூடில் தான் இவங்க ரெண்டு பேரும் காலியானாங்க. இவரோட பேச்சுனால, இவரோட அதாவது சீனியருன்ற அந்த முறையில் அவங்க வந்து ரொம்ப இது பண்ணதுனாலையும் அதனால இவரை ஓரம் கட்டினதாக சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நமக்கு அதாவது யூகங்களாக தான் அது தெரியும் நமக்கு. அது உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாது.
ம் ம்
பட் ஆல்வேஸ் காம்பீர் கடந்த நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த கோச்சஸில், சமீபத்தில் வந்த கோச்சஸில் பார்த்தீங்கன்னா Gambhir exhibits a different attitude தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. Is a different showing different attitude தான். அதனால பிரச்சனைகள் இருக்குமானா நிச்சயமாக அதில் இருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் திரு கங்குலியோடைய இந்த சடன் கங்குலி, ரோஹித் சர்மா அல்லது நம்மளுடைய அஸ்வின், இவர்களுடைய அனைவருக்குமா அதாவது வித்தின் ஒரு சடன் டெசிஷன் எடுத்தாங்க அவங்க. இதுக்கெல்லாம் யார் காரணமாக இருக்க முடியும்னா நிச்சயமா அது காம்பீரை நோக்கி தான் இருக்க முடியும்.
இல்லை, இப்போ சீனியர் லெஜண்ட்ஸ் பிளேயர்ஸ்லாம் சொல்கிறாங்க விராட் கோலிக்கு இன்னும் ஸ்டில் லாட் ஆஃப் கிரிக்கெட் இருக்குது, இருந்தால் சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டை பிரேக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எல்லாருடைய ஹார்ட்டையும் பிரேக் பண்ணுற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்துட்டார்ல, அது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
எஸ், நிச்சயமா வந்துட்டு அது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய முடிவு தான் அது. ஏன் நீங்க கங்குலி, அது ஐ மீன் நம்ம விராட் கோலியை விட அதை விட மிக மோசமான டெசிஷன் தான் திரு அஸ்வின் அவர்கள் எடுத்தாங்க. அஸ்வின் வந்துட்டு மிட்வே த்ரூ the season வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு மேட்ச்ல சீரீஸ்லேருந்து அவர் வந்து வெளியே வந்தார்.
சீரியஸ்ல
அப்போ அவர் அதை வெளிப்படையாகவே காமிச்சிட்டார் அவருடைய செயல்பாடு. எந்த கேள்வியும் கேட்காதீங்க, நான் என்னால் அதற்கு எதுவும் சொல்ல முடியாதுன்ற நிலையில் அப்போ அவருடைய குமரலில் வந்து அவர் சொல்ல முடியல.
எல்லாருமே பிசிசிஐ கண்ட்ரோல்ல இருக்காங்க, எல்லாமே they playing IPL matches.
ஆமாம் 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 ஆமாம். அதனால வந்து இது வந்து எஸ், இது போன்ற குற்றச்சாட்டுகள் உண்மையா இருப்பின் அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. திரு காம்பீருடைய செயல்பாடை வந்துட்டு அவர் ரிஃபைன் பண்ணிக்கணும். உரிய, அதாவது they have been contributing for this country so consistently for years. அவர்களுக்கு வந்து ஒரு அன்செரிமோனியஸ் எக்ஸிட்ன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வாதமும் வைக்கப்படுகிறது. அதாவது கடைசியாக திரு சச்சின் டெண்டுல்கருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃபேர்வெல் மேட்ச் மாதிரி இந்த 4 பேர், இந்த குறிப்பாக திரு அஸ்வினா இருக்கட்டும், திரு தோனியா இருக்கட்டும், திரு கோலி ஆர் ரோஹித் சர்மா, யாருக்குமே நடக்கலையே.
Kohli, Rohit Sharma.
It is also an expected thing தானே. அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு உரிய அந்த ஃபேர்வெல் மேட்ச் நடத்தணுன்றது வந்து for their contribution in the last so many years that should have been conducted. அதனால வந்து அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய குறைபாடாக தான் நான் பார்க்கிறேன். BCCI should take effective steps. இது போன்ற வருங்காலங்களில் வந்துட்டு தேசத்திற்காக அவ்வளவு பெரிய ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணவங்களை வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ignore பண்ணிட்டு அவர்கள் வந்து வெளியேற்றப்படுறதுன்றது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதை வந்து அதாவது பிசிசிஐ ஆர்கனைசேஷன் வந்து அதை சரி செய்ய வேண்டும். They have to give the due respect for the players.
Okay, like you said, cricket is a gentleman கேம்னு சொன்னீங்க. ஸோ அந்த ஜென்டில்மேன் கேம்ன்ற அந்த நேமே பிராண்டிங்கே வந்து இங்கிலாந்துலேருந்து தான் வந்தது. ஸோ இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தை விளையாட போகிற இந்த டெஸ்ட் சீரிஸ் எப்படி இருக்க போகுது? அண்ட் மோர் ஓவர் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் சீரீஸாக இருக்க போகுது. இதில் வர பாயிண்ட்ஸை கால்குலேட் பண்ணி தான் அடுத்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போவாங்க. ஸோ இதில் யார் ஸ்டார் பிளேயர்ஸாக இருப்பாங்க? இதில் முக்கியமாக ஜோ ரூட் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக வந்து it is going to be a big expectations தான். அந்த next year world cup cricketing வந்துட்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடங்கப்பட போகிறது.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப்.
அண்ட் பல வந்து அதாவது குறிப்பாக இந்தியா மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த யங் சைடு வந்து இப்போ வந்துட்டு உருவாயிருக்காங்க. அதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. I believe that they are going to fulfill the aspirations of the millions of cricketing நம்மளுடைய அந்த ஸ்பெக்டேட்டர்ஸை வந்து நிச்சயமாக அவங்க வந்துட்டு பூர்த்தி செய்வாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல, அதே நிலையில் வந்து மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி now the test மேட்சோட கான்செப்ட் ஹஸ் சேஞ்ச்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குனாங்க. Next level of Bazball cricket by England has change the dynamics of test cricketing. இதை வந்து எல்லா நாடுகளுமே அடாப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. So it is going to be more and more intense matches.
So there is no draw மேட்சஸ்ன்ற சீனே கிடையாது.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரா மேட்ச் நிச்சயமாக இனிமே இனி வருங்காலங்களில் டெஸ்ட் மேட்ச் ட்ரான்றது நடக்க போகிறது இல்லை.
ரிசல்ட்டு
அதே மாதிரி 5 நாளும் ஆடுவாங்களா அப்படின்றதும் கிடையாது.
அப்படின்றது கிடையாது.
இப்போ நிறைய மேட்ச் இப்போ வந்துட்டு லைக் T20யை உருவாக்குன மாதிரி, ஒன் டே உருவாக்குன மாதிரி, test match also can be reduce to 3 days. அது கூட பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
பண்ணாலும் மாறான்.
ஏன்னா வந்துட்டு இப்போ ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலங்களில் டெஸ்ட் மேட்சஸ் வந்துட்டு தேர்ட் டே ஆர் ஃபோர்த் டேயில் வந்துட்டு முடிவு பெற்றுறது கம்மியாக இருக்குது, தேர்ட் டேலே முடிஞ்சிருது.
ஃபோர்த் டே போகிறது கூட கம்மியாக இருக்குது, தேர்ட் டேலேயே முடிச்சிடுறாங்க.
So it is high time, considering the changing facets of matches. இதுவும் வந்து பிசிசிஐ மட்டும் இல்லை, ஐசிசியும் அதை வந்து தீவிரமாக அவங்க அதை அடுத்த நிலையை கொண்டு போகணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆகவே it is என்னோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இஸ் வெகு விரைவில் வந்துட்டு 5 day test matches will be reduced to 3 day test matches.
Okay, ஃபைனலாக ஒரு கொஸ்டின். இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸில் யாருக்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா India is playing without their key players, without their key பிளேயர்ஸ்ன்றது retire ஆகிட்டாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, key players yes, absence of key players வந்துட்டு எஸ், அது ஒரு சங்கடமான விஷயந்தான். பட் அந்த கீ பிளேயர்ஸோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சிறப்பாக தான் இருக்குது. எல்லாருமே ஹைலி பொட்டென்ஷியல் இது. Yes, next level of cricketing தான் இந்த இந்தியன் டீம் இருக்கும் அப்படின்றதான் என்னோட நம்பிக்கை.
shubman gill கேப்டன்ஷிப் எப்படி இருக்குன்னு அதுவும் இப்போ நிறைய கான்ட்ரவர்சி ஆகுது. அவர் கொடுத்ததும்
எப்பவுமே இந்த தலைமை பதவி வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயந்தான். அந்த எதுக்காக கூட பிரச்சனை தான்.
எங்கே யாருக்கு எதுக்காக கொடுத்தாலும் பிரச்சனை தான்.
அதே மாதிரி அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய முறையும் வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை தான். ஆனால் என்னென்னா இன்னைக்கு பிசிசிஐ தான் authority. They have decided shubman கில்லை கேப்டனாக தீர்மானிச்சிட்டாங்க. He has to prove that, அவ்வளோதான். இதுதான் யதார்த்தம். அவர் வந்து அந்த தலைமை பதவியை தக்க வைக்கிற அளவுக்கு அவருடைய சிறப்பான செயல்பாடு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணியை அவர் சிறப்பாக தான் வழி நடத்திட்டு இருக்கிறாரு. எஃப்கோர்ஸ் நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் அந்த அவருடைய செயல்பாடு. But fact remains is also no taking Gujarat Titans in a right way also. So that gives an advantage for Shubman Gill. So we wish that he should be a successful Indian captain.
அந்த அட்வான்டேஜ் கேட்டால் அதை சொல்லவே இல்லை. யாருக்கு சீரியஸ்க்கு போகும்?
ஆனால் அது as a Indian as ப்ரெடிக்ட்லாம் கிடையாது.
You can't predict.
We are always a biased person தான்.
Okay,
Yes, India has an advantage because the talent is so அது ஒரு பெரிய பொட்டென்ஷியலோடு இருக்கிறாங்க டீம்ஸ். எஸ், டெஃபினட்டாக அதுவும் young and no fearless team அது பார்த்தீங்கன்னா. ஸோ நிச்சயமாக வந்துட்டு it is advantage for India தான்.
ஓகே, உங்களுடைய
Not only an Indian cricketer, as follower of cricketer, I feel that fearlessness in the cricketing in the young team definitely will be a big advantage for Indian cricket team in the England series, Indian England series.
அருமை, உங்களோட அருமையான அழகான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. என்னையோ இந்திய அணிக்கு வாழ்த்து தெரிவிச்சுப்போம் நம்ம சார்பாக, ப்ளூ பிக் சார்பாக, உங்களுடைய சார்பாக. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜூட்.